தர்மேச்ச அர்த்தேச்ச காமேச்ச மோக்ஷேச்ச பரதர்ஷப யதி ஹாஸ்தி ததன்யத்ர என் நேஹாஸ்தி ந தத்வசித். இந்த ஸ்லோகத்தால் பாரதத்தில் அனைத்து புருஷார்த்தங்களும் சொல்லப்படுகின்றன. அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்குமே சொல்லப்பட்டன என்று தெரிந்து கொள்கிறோம். நாம் எல்லாரும் மனிதர்கள். மனிதனுக்கு விருப்பமானவை சில உண்டு. எத்தனையோ விருப்பங்கள் இருந்தாலும் அவற்றை நாலு வகைப்படுத்தலாம். விருப்பம்னு சொல்றதை விட நாம் இறுதியாக அடைய வேண்டியது சின்ன சின்னதான பல விருப்பங்கள் இருக்கலாம். ஆனால் இலக்கு என்று ஒன்று இறுதியாக இருக்க வேண்டும். வாழ்க்கை சிலருக்கு தர்மமே இலக்காக இருக்கலாம், பொருளீட்டுவதே இலக்காக இருக்கலாம், இன்பம் துய்ப்பதே இலக்காக இருக்கலாம், அல்லது முக்தி அடைவது சிறந்த இலக்காக இருக்கலாம். இதையே நான்கு புருஷ அர்த்தம், அதாவது ஒரு புருஷனால் மனிதனால் விரும்பப்படுவது, அடையப்படுவது அறம், பொருள், இன்பம், வீடு. இதை நாம் அடைவதற்காக எடும் முயற்சியில் எத்தனையோ துன்பங்கள் ஏற்படலாம், தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனால் தடங்கல்களை மீறித்தான் நாம் விருப்பப்பட்டதை அடைய வேண்டும். அதற்காக போராட தேவையில்லை. ஆனால் இலக்கிலிருந்து கண்களை எடுக்காமல் இருந்தால் போதும். ஆறாரோ சொல்லுவதை கேட்டு மயங்கக்கூடாது. இறைவன் என்ன கூறுகிறானோ, சான்றோர்கள் என்ன உபதேசிக்கிறார்களோ அதில் நெஞ்சை செலுத்தி கண்களை அவர்களை விட்டு எடுக்காமல், காதுகளை அவர்களுடைய உபதேசங்களை விட்டு விலக்காமல் ஏகாகிர சித்தத்தோடே நம் பாதையில் முன்னேற வேண்டும். ஆன்மீக பாதை முக்கியம். ஆத்மாவை பற்றி அறிதல், பரமாத்மாவை பற்றி உணர்தல், ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் தான நெருங்கின தொடர்பை உணர்ந்து கொள்ளுதல், இவை ஒன்றொன்றும் ஓரொரு படிக்கட்டு. இவையெல்லாம் இறுதியாய் பரமாத்மாவை கண்டு அவனை அடைந்து அனுபவித்து இன்பப்படுவதில் கொண்டு போய் விடும். அப்படி நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பல தடங்கல்கள் வரும் என்று கூறினேன். ஏன் இது பெருமான் எதற்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்? நாம் நேர்மையான பாதையில் போய் அவனிடத்தில் பக்தியோடே வாழ்ந்து வேறேதும் கண்ணில் படாமல் வாழக்கூடாதா?
எதற்காக ஏதேதோ கண்டதை பார்க்கவும் கண்டதை கேட்கவும் கண்டதை நினைக்கவும் பெருமான் தானே இந்த கண்ட கண்ட கேளிக்கைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எத்தனை டிஸ்ட்ராக்ஷன். அன்னைக்கு சிறு வயதில் நாம் படிக்கும் போது இத்தனை டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது. தாராளமா படிக்கலாம், பக்தியோடு இருக்கலாம், அனைவரும் சொன்ன சொல் கேட்பார்கள். ஆனா இன்னைக்கு எத்தனை கேளிக்கைகள் வந்து விட்டன. அது அத்தனையும் பகவான் தானே உருவாக்குகிறார். இவத்தனையும் உருவாக்கி விட்டு அதிலெல்லாம் மனதை செலுத்தாதே, என்னிடத்திலேயே செலுத்திக் கொண்டிரு என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் ஏற்படுத்தி இல்லாமலே போயிருக்கலாமே என்றால், வாழ்க்கையில் பெருமான் இரண்டு விதத்தில் நமக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். கேளிக்கைகளோ தடங்கல்களோ நம் வாழ்க்கை மாறுவதற்குண்டான மயக்கங்களோ இதெல்லாம் கிருதயுகத்தில் குறைவு, இவ்வளவு கிடையாது. பெருமானை விட்டு விலகி போவதற்குண்டான வழிகள் கலியுகத்தில் அதிகமாக காணப்படுகின்றன. கிருதயுகத்தில் குறைவு, திரேதாயுகத்தில் குறைவு, துவாபர யுகத்தில் வளர ஆரம்பித்தன, கலியுகத்தில் முற்றுகின்றன. ஆனால் இதை காம்பன்சேட் பண்றதுக்காக ஒரு பக்கத்தில் ஒரு கதவு மூடினால் மற்றொரு கதவு திறக்கும் என்று கூறுவார்கள். இப்ப ஒரு கதவு மூடிக்கொண்டது, ஒரு கதவு திறக்கப் போகிறது. திறந்திருந்த கதவு முதல் யுகமான கிருதயுகத்திலே நிறைய டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது, ஏதேதோ என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் இல்லை. இது ரொம்ப சுலபம். ஆதலால் இறைவனிடத்தில் மனது செலுத்தலாம். இது ரொம்ப எளிமையாக்கி வைத்தார். ஆனா அதே சமயத்தில் மற்றொரு கஷ்டத்தை கொடுத்துட்டார். ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷங்கள் மனதை செலுத்தினால்தான் இறைவன் திரும்ப பார்ப்பார். இது கிருதயுகத்தில் இருக்கிற குறை. நெடிய காலத்துக்கு பெருமான நினைத்தால்தான் பலிக்கும், அப்பதான் சித்தி அடையும். ஆனால் நெடிய காலத்துக்கு நினைக்கிற அளவுக்கு ஆயுளும் இருந்தது, டிஸ்ட்ராக்ஷனும் குறைவு. அப்ப ரெண்டு பக்கமும் காம்பன்சேட் ஆயிடுதா? இது அடுத்தடுத்து மாறிக்கொண்டே வரும். கலியுகத்தில் வந்தால் நமக்கு அங்கங்க புத்தியை பிடிச்சு இழுக்கிறதுக்கு கேளிக்கைகள் அதிகம். ஆனால் பத்து நிமிஷம் நினைத்தா கூட பகவான் பயனை கொடுக்கிறார். எதை ஒன்றை ஆயிரம் ஆண்டுகள் பிரயத்தனப்பட்டு கிருதயுகத்தில் சாதிக்க வேண்டுமோ அதை ஒரே ஆண்டு பிரயத்தனத்தாலே கலியுகத்தில் நிறைவேற்றி விடலாம். இந்த விதத்துல கதவை திறந்து விட்டுட்டார். ஆனா இன்னொரு விதத்தை கதவை சாத்திருக்கார். அதாவது கேளிக்கைகள் அப்ப குறைவு, இப்ப அதிகம். அப்படின்னா பெருமாள் என்ன நினைக்கிறார்? உனக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் குறைச்சலா வைக்கிறேன், ஆனா ஆகையால் நிறைய நாளைக்கு நீ என்ன நினைக்கணும், அப்பதான் பலன் கொடுப்பேன். இல்ல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் அதிகமா போச்சு, அதுல இருந்து சற்றே நேரத்துக்கு மனத்தை திருப்ப முடிஞ்சா கூட உனக்கு பலனை கொடுத்து விடுகிறேன். இப்படித்தான் இறைவன் நடுநிலையோட முதல் யுகத்துக்கும் எந்த யுகத்துக்கும் அடுத்தடுத்து விகிதாச்சாரத்தை மாற்றிக்கொண்டே வந்திருக்கிறார்.
நாம் இந்த யுகத்தில் ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும். கேட்பவர்களிடத்தில் மட்டுமே காதை கொடுக்க வேண்டும். உயர்ந்த புத்தகங்கள், உயர்ந்த உபதேசங்கள், இதில் தான் நெஞ்சை செலுத்த வேண்டும். சிலர் மேலெழுந்த வாரியாக பேசலாம். லிப் சர்வீஸ் ஆங்கிலத்துல சொல்றார்கள் இல்லையோ, வெறும் உதட்டோட பேச்சு, மனதளவில் ஆதரவு இல்லை. ஆனால் இனிக்க இனிக்க பேசலாம், நல்லவர்களாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவர்கள் வசத்துக்கு போயிடாதே, சான்றோர்கள் வசத்தில் மட்டும் இரு, ஏனையோர் வசத்துக்கு செல்லாதே என்று கூறுகிறார். ஏன்னா இப்ப விதுரன் சொன்னதை திருதராஷ்டிரன் கேட்க வேண்டும், புத்தியில் ஏற மறுக்கிறது. ஆனா ஏனோ துரியோதனன் சொன்னது சகுனி சொன்னது புத்தியில் ஏறுகிறதே. அப்ப அவர்கள் சொன்னது திருதராஷ்டிரன் புத்தியில ஏறுகிறது. ஆனா விதுரன் சஞ்சயன் இவர்கள் பேசுவது திருதராஷ்டிரன் புத்தியில் ஏறவில்லை. எதனால்? பிடித்தது பேசவில்லை. யாருமே நமக்கு பிடிச்சதை பேசினா காது கொடுப்போம், நமக்கு நல்லதை பேசினா யோசித்து தான் காது கொடுப்போம். நமக்கு நல்லதை பேசுறதுங்கிறது வேற, பிடித்ததை பேசுறதுங்கிறது வேற. அதைத்தான் இப்ப விதுரர் திருதராஷ்டிரனுக்கு கூறுகிறார். ஒருத்தன் எல்லா விதத்திலும் நல்லவனாத்தான் இருக்கார். ஆனால் நான் எந்தெந்த விதத்துல நல்லவன் இப்ப சொல்ல போறேனோ அது இருந்தால் கூட அவனிடத்தில் நீ மயங்கி விடாதே, அவனுக்கு அடியவனாக போய் விடாதே, அவன் வசப்படாதே. அதை தாண்டி இன்னும் சில உயர்ந்த பண்புகள் இருக்கணும், அப்பதான் நீ அவனுக்கு வசப்படலாம். எது சொல்கிறான் பார்ப்போம். அனீர்ஷுகு குப்ததாரஸ்ச சம்விபாகி பிரியம்பதஹ ஸ்லக்ஷ்ணஹ மதுரவாக்கு ஸ்திரீணாம் நசாசாம் வசகோ பவேத். அவன் வசத்தில் நாம் செல்வது கூடாது. என்னென்ன குணங்கள் அவனிடத்தில் இருந்தாலும் நாம் அவன் வசத்துக்கு போகக்கூடாது. அவர் நல்லவர் தான். இப்ப இந்த பண்புகளை பார்த்தீங்கன்னா எல்லாமே உயர்ந்ததா தான் இருக்கு. அனீர்ஷுகு ஈர்ஷா பொறாமை, அனீர்ஷுகு பொறாமையே இல்லாதவன். குப்ததாரச்ச பெண்களை நன்கு காக்கக்கூடியவர். சம்விபாகி கிடைத்த பொருளை நடுநிலையோட ஒழுங்காக பிரித்து கொடுக்கும் அவர். ஒருத்தருக்கு அதிகமாக ஒருத்தருக்கு குறைவாக பிரிச்சு கொடுக்க மாட்டார், பார்த்து சரியா பிடித்து கொடுக்கும் அவர். பிரியம்பதக பேச்சில் இனிமை உள்ளவர், நன்கு பேசக்கூடியவர். ஸ்லக்ஷ்ணஹ மதுரவாக்கு ஸ்திரீனாம் பெண்களிடத்தில் பேசும்போதும் நேர்மை மாறாமல் பேசுவார். மதுரவாக்கு மதுரமாக இனிமையாக பேசுவார். இப்படி ஒருத்தன் இருந்தாலும் அவன் நல்லவன் என்று தானே தோன்றுகிறது. ஆனால் அவனுக்கும் நீ வசப்படாதே. இந்த பண்புகள் மட்டும் போதாது. இப்ப நாம பார்த்திருக்க பண்புகள் பொறாமை இல்லாதவன், பெண்களை காப்பவர், சொத்தை சரியாக பிரித்து கொடுப்பவர், இனிமையாக பேசுபவர், பெண்களிடத்தில் நேர்மையாக பேசுபவர். இந்த ஐந்து நற்பண்புகளும் இருந்தாலும் அவன் வசத்துக்கு நீ செல்லாதே. ஏன்? இதெல்லாம் நல்ல பண்பு தானே, அவர் வசப்பட்டாலேன்? இது மட்டும் போதாது, இதுக்கு மேல சில பண்புகள் இருந்தால்தான் அவர் சொன்னபடி கேட்டு அவருக்கு நாம் வசப்படலாம். அது யாது?
யாதெனில் அனைவரும் நன்னாக இருக்க வேண்டும்ங்கிற நினைவு வேண்டும். இதுக்குத்தான் சௌஹார்தம்னு சொல்லுவார்கள். ஒருத்தர் சொன்னதை கண்ணை மூடிண்டு கேட்கலாம். அது யார் சொன்னது தெரியுமா? ஒரு சுகிருத்து சொன்னதை கேட்கலாம். எல்லாரும் நன்னா இருக்கணும், யாரும் கெட்டு போகக்கூடாது, சர்வே ஜனாகா சுக்கினோ பவந்து. இந்த எண்ணம் யாரிடத்தில் இருக்கிறதோ, எல்லாருக்குமாக பல்லாண்டு பாடுகிறானோ அவன் சொன்னதை தாராளமா கேட்கலாம். அடுத்து, தனக்கென்று வாழ்வதை விட பிறர் நன்மையில் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவன் சொன்னதை கேட்கலாம். மூணாவது, தான் செய்த நல்லதுக்கு யான் பிரதியாக அந்த நல்லதுக்கு பதிலாக ஒரு உதவி கைமாறி எதிர்பார்க்காமல் இருக்கிறானோ அவன் சொன்னதை தாராளமா செய்யலாம். அதிக பக்தி இருக்கும் அவன், பெருமானை நன்கு நம்பக்கூடியவன், அவன் சொன்னதை நாம் கேட்கலாம். இப்படி இருக்கிறவர்கள் இது வேற பண்பு. இப்போ இத்தனை நேரம் பார்த்த பண்புகள் வேறே, இப்ப சொல்லப்படுற பண்புகள் வேறே. இந்த ரெண்டாவது செட்டு பண்புகள் இருந்தால்தான் அவனுக்கு நாம் வசப்படலாம். ஆனா முதல் பண்புகள் இருந்தால் சொன்னதை கேட்டுக்கலாம். ஆனா நாம தான் அதை பத்தி ஆராயணும், ஆய்ந்து அதன் வழி நடக்கலாமா கூடாதாங்கிற முடிவுக்கு வர வேண்டும். ஆராயாமலே கேட்கலாமா? வால்மீகி சொன்னால் கேட்கலாம், பரத்வாஜர் சொன்னால் கேட்கலாம், வியாசர் சுகாச்சாரியர் சொன்னால் கேட்கலாம், வசிஷ்டர் சொன்னால் கேட்கலாம். இப்படிப்பட்டவர்கள் கூறினால் ஆராய தேவையில்லை. ஆழ்வார்களுடைய பாசுரம் இது சரியா தவறா, இதுல சொல்லியிருக்கிறபடி நடக்கலாமா கூடாதா, ஆய்வு தேவையில்லை. ஏன்? அனைவரும் நன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டவர்கள், தங்களுடைய நலத்தை விட பிரத்தியாருடைய நலத்தில் விருப்பம் இருந்தவர்கள், தங்களுக்கென்று ஒன்று செய்ததை உதவி கைமாறி எதிர்பார்க்காதவர்கள். நாம் பாடல்கள் பாடுகிறோம், இதை சொல்பவர்களெல்லாம் நம்மை பூசிப்பார்கள், நம்மை விழுந்து வணங்குவார்கள், நமக்கு பணம் கொடுப்பார்கள். இது எதற்காகவும் அவர்கள் பாடவில்லை. இப்படி நன்மைகள் இருந்தால் அவர்கள் சொன்னதை கண்மூடி கொண்டு கேள். இவர்களுக்கெல்லாம் ஆப்தர்கள்னு பேர், ஆப்த தமர்கள்னு சொல்லுவார்கள், மிகவும் வேண்டியவர்கள். ஆப்தன் ஒரு பெருமாளுக்கே திருநாமம் இருக்கு. மதுரைக்கு பக்கத்தில் திருமோகூர்ங்கிற திவ்ய கஷேத்திரம், அதுல வழித்துணை பெருமாள் காளமேக பெருமான் திருமோகூர் ஆத்தன். ஆப்தன் மிக நெருங்கிய நண்பன். அவர்தான் நமக்கு நல்லதையே நினைத்து மோட்சத்துக்கு நாம் செல்லும் போது கைப்பிடித்து அழைத்து போவாராம். தாளதாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளுமேவி நன்கமர்ந்து நின் அசுரரை தகர்க்கும் தோளு நான்குடை சுரிகுழல் கமலக் கட்கனிவாய் காளமேகத்தை அன்னி மத்தொன்னிலன் கதியே. அந்த பெருமானை தவிர வேறு கதி நமக்கு இல்லை. அவர் ஆப்தர், வழித்துணை பெருமாள். அதை போல நண்பர்கள் கிட்டினால் அவர்கள் சொல்றதையெல்லாம் கேட்கலாம், மற்றபடிக்கு இவர்கள் வசம் போகாதே. சரி, அப்ப இங்கே சொல்லப்பட்ட பண்புகள் என்னன்னு பார்ப்போம். அனீர்ஷுகு, பொறாமை இல்லாதவன். பொறாமைன்னு சொன்னால் நம்ம இடத்துல ஒரு நல்ல பண்பு இருக்கு, ரொம்ப நன்னா பேசுவார், ரொம்ப நன்னா பாடுவார், அவரா ஆருக்கு வேணா எவ்வளவு வேணா வாரி வாரி கொடுப்பார், இதை போல ஒரு நல்ல பண்பு இருக்கு. ஆனா அந்த நல்லது நல்லதா படாமல் அதுவே குற்றமா படுறது பாருங்க, இதுக்குதான் பொறாமைன்னு பேர். நம்ம கிட்ட இருக்கிற நல்லது இன்னொருத்தருக்கு தப்பா மனசுல பட்டதுனால் அது பொறாமை.
அப்படின்னா முதல்ல நம்ம கிட்ட ஏதான ஒரு நல்லது இருக்கணும். இருந்து அது இன்னொருத்தனிடத்துல தப்பாக பட வேண்டும். அந்த நல்லது நல்லதாக படாட்டாலும் போறது, அது சேர்த்து வைத்து தவறாக வேறப்பட்டதொல்லையோ, இந்த குணம் இல்லாவிட்டால் அவன் நல்லவன். ராமனுக்கு யாரிடத்தும் பொறாமை கிடையாது. மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம்ங்கிற நூல் சாதித்துள்ளார். ஸ்ரீரங்கத்திலே நீங்க பல தடவை சேவித்திருக்கலாம். தெற்குத்தர வீதி கீழ உத்தர வீதி சேரும் இடத்தில் மணவாள மாமுனிகளுடைய அற்புதமான சன்னிதானம் உள்ளது. இவர் ஆதிசேஷன், பெருத்த ஆதிசேஷ படுக்கை பெருமான் சேனிச்சிருக்காரே அவருடைய அவதாரம். யதீந்திரராஜ ராமானுஜருடைய மறுபடியும் அவதாரம், புனர் அவதாரம். அவர் சாதிக்கிறார், பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே. மிச்ச பேர் நன்றாக இருக்கிறார்கள்னு சொன்னால் அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நல்ல வேளை ஒரு மனிதன் நம்மால முடியாததை சாதித்திருக்கிறார், இப்பேற்பட்ட நல்ல கைங்கரியத்தை பண்ணிருக்கார், இன்னும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வளர்ந்து செய்யட்டும் என்று அதுக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டுமே தவிர அதை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. கண்ணனே கூறுகிறார், அர்ஜுனா, என்னிடத்தில் பொறாமை இல்லாதவனுக்கு மட்டும் கீதா சாஸ்திரத்தை சொல்லு, எங்கிட்ட பொறாமைப்பட்டால் அவனுக்கு கீதை உபதேசிக்காதே என்று தவிர்க்கிறார். அப்ப பொறாமை எவ்வளவு மட்டமான குணம்னு தெரிஞ்சுக்கணும். அது இல்லாதவன் குப்ததாரஸ்ய, பெண்களிடத்தில் தவறாக நடக்காமல் அவர்களை காப்பதை தலைமையான பொறுப்பாக கொண்டிருப்பவன். சம்விபாகி, நமக்கு கிடைச்சதை சரியா பிரிச்சு கொடுக்கணும் இல்லையா? ஒரு தாய் ரெண்டு மூணு குழந்தைகள் இருந்தாலும் எப்படி பொருளை சரியாக பிரித்து கொடுப்பதோ அதே போல் நமக்கு கிடைத்த அனைத்தையும் நாமே வைத்துக் கொள்ளாமல், உயர்வு தாழ்வு பாராமல், ஏழ பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், அழகன் அழகில்லாதவன் என்கிற வேற்றுமை எதையும் பாராமல் சரியா அனைவருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற நல்ல பண்பு சொன்னார். பிரியம் வதக, பேச்சில் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று, இனிய உளவாக இன்னாத கூடல், நல்ல நல்ல வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள் இருக்கிறச்சே, எதுக்கு தாழ்ந்த சொற்களை கடுமையான சொற்களை உபயோகப்படுத்த வேண்டும்? அப்படி இல்லாமல் நன்கு பேசுபவன். மற்றொன்று, பெண்களிடத்தில் பேசும்போது நேர்மையோட பேச வேண்டும், அவர்களை ஏமாற்றும் பேசக்கூடாது. அவர்கள் பெண்கள், அவர்களிடத்துல நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்க, ஏமாற்றுறது சுலபம் நாம நினைச்சிருக்கோம். ஆனா பெண்களை ஏமாற்றுவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் ஒன்னே ஒண்ணு, மனதில் மென்மையானவர்கள். ஆகையால் ஏதோ உயர்த்தி வைத்து பேசினால் மயங்கி விட மாட்டார்களான்னு நினைக்கலாம். அப்படி இல்லாமல் அவர்களிடத்திலும் உள்ளதை உள்ளபடி பேசுபவன் அவன்தான் பண்பாளன். ஸ்லக்னோ மதுரவாக்கு ஸ்ரீநாம் நசாசாம் வசகோ பவேது. இப்படி நல்லவனாக ஒருத்தன் இருந்தாலும் அவன் சொன்னதை கேட்டுக்கொள், ஆய்ந்து பார், முடிவெடுத்து நன்றாக இருந்தால் செயல்படு.
ஆனால் அவன் சொன்னதை கண்மூடி கொண்டு கேட்காதே, அவன் வசம் சென்று விடாதே. யார் வசத்துக்கு நாம போகலாம்? உலக நன்மைக்காக பாடுபடுபவன், தன்னை காட்டிலும் பிறர் நன்மையை விருப்பப்படுபவன், புகழுக்கோ பணத்துக்கோ பூசைக்கோ பாடாதவன், நமக்கு நெருங்கிய இனிமையான நண்பன். அவர்கள் சான்றோர்கள் சொல்றதை மட்டும் கேட்டுக்கொள் என்று இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். இனி நாம் நாளை சந்திக்கும் போது கிரகலட்சுமி, ஒரு பெண் வீட்டுக்கு லக்ஷ்மி, பெண்ணுனால ஒரு வீட்டுக்கு எத்தனை சிறப்பு ஏற்படுறது, பெண்கள் குலமே எவ்வளவு உயர்ந்ததுங்கிறதை வலியுறுத்தி கூறுகிறார். கேட்போம்.
இந்த விதுர நீதி ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்கியவர் வேலுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் nine double four three two one nine zero two one என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். நாள்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.